கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை ஒன்னு யோவான் ஒன்னாம் அதிகாரம் ஏழாவது வசனம். இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். இந்த நாளின் தேவ வார்த்தையின்படி ஆண்டவராகிய இயேசு பாவத்திலிருந்தும் சாபத்திலிருந்து விடுதலை தருவார். ஆண்டவராகிய இயேசு இந்த உலகத்தில் வாழும் எல்லா ஜனங்களுக்காகவும் தன்னுடைய இரத்தத்தை சிலுவையிலே சிந்தினார். இயேசு எனக்காக இரத்தம் சிந்தினார் என்று விசுவாசிக்கும் பொழுது பாவத்திலிருந்து சாபத்திலிருந்து விடுதலையை பெற்றுக்கொள்கிறார்கள். அன்பானவர்களே, உங்களுக்காகவும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே இரத்தம் சிந்திருக்கிறார். அவருடைய இரத்தத்தினால் பாவத்திலிருந்து சாபத்திலிருந்து விடுதலையை பெற்றுக்கொள்ள முடியும். விசுவாசியுங்கள், மகிழ்ந்து களி கூறுங்கள். இயேசு உங்களை ஆசீர்வதிக்கிறார். ஆமென்.